Hello friends, welcome to four special kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டான முறையில் கிச்சடி செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இதில் ரெண்டு கப் அளவு ரவை போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். அதாவது இது கால் கிலோ அளவு ரவைங்க. இது ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இந்த மாதிரி ஆயிலில் செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே கடாயிலேயே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு பத்து சின்ன வெங்காயம் இதையும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு இது பொன்னிறமாக வறுத்துக்கணும். ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கிறேங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றீங்களா இருந்தால் இன்னும் ரெண்டு சேர்த்தி போட்டுக்குங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை, குட்டி பீஸ் இஞ்சியை அதையும் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிறேன். மீடியம் சைஸில் ஒரு கேரட்டை இதையும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது கூட பழுத்த தக்காளி ஒன்று அதையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுட்டு கேரட் வேகிற அளவுக்கு ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இப்போ கேரட் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ரெண்டு கப் அளவு ரவை எடுத்ததுக்கு நாலு கப் அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கூட தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கலக்கி விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா கொதிச்சிடும். தண்ணி கொதித்த பிறகு தான் நீங்கள் ரவையை போடணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவையை போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஒரே டைமில் நம்ம ரவையை கொட்டிடக்கூடாதுங்க. ரவை போட்ட பிறகு உடனே மீடியம் சைஸில் வச்சு நல்லா கொ கிளறி விடணும். கட்டி சேர விடாமல் கலக்கி விடணும். ரெண்டு நிமிஷத்தில் இந்த மாதிரி சரியான பக்குவத்துக்கு கிளறி எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான ரொம்பவும் டேஸ்ட்டான கிச்சடி நம்ம செஞ்சுட்டோம். இந்த டைமில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டுட்டு இறக்குற டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனிங்கன்னா ரொம்பவுமே மணமாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டான முறையில் நம்ம கிச்சடி செஞ்சுட்டோம். இது காலையில் டைமில் இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட பீன்ஸு, பச்சை பட்டாணி கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். இது கூட நான் தக்காளி சட்னி இன்றைக்கி வச்சு சாப்பிட்றேன். ரொம்பவுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி ரெண்டையும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. Thanks for வாட்சிங்.